Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம் சாதி அடிப்படையிலான தொழில் முறையை வலுப்படுத்தும் என்பதால் தற்போதைய வடிவில் அதனை செயல்படுத்திட இயலாது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார் என்றும் திராவிட மாடல் ஆட்சியின் கொள்கை முடிவை மிக அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுகளின் தொடக்கத்தில் குலக்கல்வி முறையை கொண்டு வந்து அதன் மூலமாக மக்களின் எதிர்ப்பை சந்தித்து பதவியை விட்டு விலகினார் ராஜாஜி. எழுபத்தைந்து ஆண்டுகள் கழித்து அதே போன்றதொரு திட்டத்தை எடுத்து வருகிறார் பிரதமர் மோடி. இந்திய அரசின் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படும் பிரதம மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தில் உரிய திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு தமிழ்நாடு அரசின் சார்பில் கடந்த ஜனவரி நான்காம் தேதி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதினார்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு கடிதத்தை ஒன்றிய குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் ஜிதன் ராம் மஞ்சிக்கு எழுதியுள்ளார். இந்த திட்டத்தின் அநீதியான விளைவுகளை பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார் என முரசொலி தெரிவித்துள்ளது. ஒன்றிய அரசின் விஸ்வகர்மா திட்டம் சாதி அடிப்படையிலான தொழில் முறையை வலுப்படுத்தும் என்பதை கருத்தில் கொண்டு இந்த திட்டத்தை ஆய்வு செய்திட தமிழ்நாடு அரசின் சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு குழு அமைத்தார். விண்ணப்பதாரரின் குடும்பம் பாரம்பரியமாக குடும்ப அடிப்படையிலான வர்த்தகத்தில் ஈடுபட வேண்டிய கட்டாய தேவை நீக்கப்பட வேண்டும். அதற்கு பதிலாக வழிகாட்டுதலில் பட்டியலிடப்பட்டுள்ள எந்த ஒரு தொழிலையும் மேற்கொள்ள விரும்பும் எந்த ஒரு நபரும் இந்த திட்டத்தின் கீழ் உதவி பெற தகுதியுடையவராக இருக்க வேண்டும் என்று அக்குழு பரிந்துரை செய்தது. இதனை ஒன்றிய அரசுக்கும் தமிழ்நாடு அரசு தெரிவித்ததை சுட்டிக்காட்டிய முரசொலி, ஆனால் ஒன்றிய அரசு இத்திருத்தத்தை ஏற்கவில்லை என்று தெரிவித்துள்ளது. பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை தற்போதைய வடிவில் செயல்படுத்துவதை தமிழ்நாடு அரசு முன்னெடுத்துச் செல்லாது. இருப்பினும் சமூக நீதி என்ற ஒட்டுமொத்த கொள்கையின் கீழ் தமிழ்நாட்டில் உள்ள கைவினைஞர்களுக்கு அதிகாரமளிக்கும் வகையில் சாதி அடிப்படையில் பாகுபாடு காட்டாத கைவினைஞர்களை உள்ளடக்கி விரிவான திட்டம் ஒன்றினை உருவாக்கிட தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. தமிழ்நாடு அரசு செயல்படுத்தவிருக்கும் இந்த திட்டம் சாதி மற்றும் குடும்ப தொழில் வேறுபாடின்றி மாநிலத்தில் உள்ள அனைத்து கைவினைஞர்களுக்கும் முழுமையான ஆதரவை அளிக்கும். இத்தகைய திட்டம் அவர்களுக்கு நிதியுதவி, பயிற்சி மற்றும் அவர்களின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்தையும் விரிவாக உள்ளடக்கியதாக இருக்கும் என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளதை முரசொலி நினைவு கூர்ந்துள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி செங்கோட்டையில் கொடியேற்றி வைத்து உரையாற்றிய பிரதமர் மோடி இந்த ஜாதி தொழில் கொடியையும் ஏற்றி வைத்தார். குலத்தொழிலை செய்பவர்கள் தங்களது குடும்ப தொழிலை தொடர்ந்து செய்தால் நிதி கொடுப்போம் என்று அறிவித்தார். அவர்களது பரம்பரை தொழிலுக்கு ஊக்கமளிப்பதன் மூலமாக குல தொழிலை ஊக்குவிக்கிறது. பரம்பரையாக தொழில் செய்பவனுக்கு கடனுதவி வழங்கும் திட்டமாக இதனை அறிவித்தார். பரம்பரை தொழில் செய்பவர்கள் என்றால் அனைத்து தொழில்களையும் சொல்லி இருக்க வேண்டும். பதினெட்டு தொழில்களை மட்டும் பிரித்து சொல்லி இருக்கிறார்கள். இத்திட்டத்தில் சேர்பவர்கள் பரம்பரை பரம்பரையாக அந்த தொழிலை செய்பவர்களாக இருக்க வேண்டும். செருப்பு தைப்பவர் பரம்பரை பரம்பரையாக இந்த தொழிலை செய்து வருகிறேன் என்று சான்றிதழ் வாங்கி வர வேண்டும்.
இந்த தொழிலாளி ஒருவர் தனது தொழிலை விரிவுபடுத்தி வேறு ஒரு பொருளை தயாரித்தால் அவருக்கு நிதி உதவி கிடையாது. பி எம் விஸ்வகர்மா என்ற திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அமைச்சரவையின் பொருளாதார குழு ஏற்று பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய் பணத்தையும் ஒதுக்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை குல தொழில் செய்ய வாரிசுகளுக்கு அவர்களது குடும்பத்தினர் கற்றுக் கொடுப்பார்களாம். தச்சர், படகு தயாரிப்பாளர், கவசம் தயாரிப்பவர், கொள்ளர், சுத்தியல் மற்றும் கருவிகள் தயாரிப்பவர், பூட்டு தயாரிப்பவர், பொற்கொள்ளர், குயவர், சிற்பி, காலணி தயாரிப்பவர், கொத்தனார், கூடை, பாய், துடைப்பம் தயாரிப்பவர், பொம்மை தயாரிப்பவர், முடி திருத்துபவர், பூமாலை தொடுப்பவர், சலவை தொழிலாளர், தையல், மீன்பிடி வலை தயாரிப்பவர் ஆகியோருக்கு மானியத்தில் கடன் கொடுக்கும் திட்டம் இது. இத்தொழிலாளர்களுக்கு தொழிலுக்கு தொழில் செய்பவருக்கான திட்டம் அல்ல இது. இத்தொழிலை பரம்பரை பரம்பரையாக செய்து வர வேண்டும். இந்த தொழில் தவிர வேறு தொழிலுக்கு மாறக்கூடாது. இந்த தொழிலை திடீரென செய்யக்கூடாது. பரம்பரை பரம்பரையாக என்றால் குறிப்பிட்ட சமூகத்தினர் செய்வதுதானே இதுவரை வழக்கமாக இருந்துள்ளது. அவர்களையே செய்ய கட்டாயப்படுத்தும் சாதியை நிலைநிறுத்தும் திட்டம்தான் இது என முரசொலி விமர்சித்துள்ளது. அவரவர் ஜாதி குல தொழிலை பரம்பரை தொழிலாகத்தான் அவரவர் செய்ய வேண்டும் என்கிறது பாஜக அரசு. தொழிலை கற்றுத்தருகிறோம், அந்த தொழிலைத்தான் தொடர வேண்டும் என்ற திட்டத்துக்கு உள்ளாக சாதியை கெட்டிப்படுத்தும் தந்திரம் உள்ளதாக கூறியுள்ள முரசொலி, சாதியை வலிமைப்படுத்தவே திட்டம் போடுகிறார்கள், பணமும் ஒதுக்குகிறார்கள். குலநீதி பேசும் வலியுறுத்தும் எண்ணத்தை ஒன்றிய பாஜக அரசு கைவிட வேண்டுமென தெரிவித்துள்ளது.